வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி நாடு நடப்புடன் முருகனும்
சின்ன
இன்றைக்கு சனிக்கிழமை 18/1/2025 தை 5ஆம் நாள்.
சொன்ன மாதிரி மழை பெய்யும் போலாங்கிறாக்க என்ன?
மழை பெய்யும் போலாங்கிற மழை ஒரு காலம் பெய்யுது, பெய்து நிற்கிது, பெய்து பெய்யுது, விட்டு விட்டு பெய்தா நல்லா பெய்யுது மழை.
ம்.
அதாவது நல்ல தண்ணியோட ஓட பெய்யட்டும்.
<laughs>
ஒரே இதாக பெய்தா தானே பிரச்சனை.
அது சரி.
சமஷ்டியே தேவை யாருக்கு உனக்கோ எனக்கோ. ஐரோப்பிய ஒன்றியத்தினிடம் ஸ்ரீதர் எம்பி வலியுறுத்து.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
சமஸ்தான் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் பண்ண
வேற ஒன்று வேண்டாம் கேட்பாங்களா கண்ண கதையை?
யார் ஓ கேட்பாங்க தானே, அவங்க கேட்பாங்க.
ஐரோப்பிய ஒன்றியம் கதையை கேட்குறதுல பெஸ்ட்.
அவன் அந்த மரியாதை அவனுங்களை அதெல்லாம் தெரியும். எங்களை மாதிரி இதை சொல்கிற சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க வடிவாக கேட்பாங்க.
அப்படியே கேட்பாங்க.
வடிவாகெல்லாம் கேட்டுட்டு okay okay thank you bye என்று போட்டு அவங்க
bye போயிடுவாங்களோ. உங்கே இருக்கிறவங்க எங்களுக்கு
நாங்கள் போட்டோ போட்டுட்டு இருக்க வேண்டியான்
இருக்க வேண்டிய இவங்களும் பிறகு பிறகு போனது பிறகு இவங்கள் தேவையில்லாம கதைக்கிறாங்க.
தேவையெல்லாம் கதைக்கிறாங்களோ அப்படி இப்படி என்று சொல்லி நிற்பாங்க.
ம்
அப்படி இது ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களே, 20% மின் கட்டணம் குறைப்பு.
ம்.
இது குறைக்க இல்லையாமண்டு கதையாக வந்தது பேருந்து.
அநியாய காசப்பா, அநியாய காசு.
ஓ இது
இந்த எங்களோட மின்சாரம் தான் எவ்வளோ காசு தான் எடுக்கிறாங்க.
ஓ பூன் காசு. ஆமாம், அவங்களும் என்ன தங்களுக்கு அந்த மின்சார சபையில் வேறு ஏறுவங்களும் போனஸ் எல்லாம் கணக்குவோம் என்ன
இல்லை அவங்களுக்கு இருக்கிறது இப்போ சனமே
இல்லை, அது எங்கள்கிட்ட எடுத்து தர அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கன்னா அந்த மின்சாரம் கூட வருது, அவங்களுக்கு நட்டம் நட்டம் இப்போ லாபம்னு சொல்கிற கேள்விப்பட்டேன் மின்சார சபை.
ஆ இப்போ நட்டம்தான்.
அது என்ன நட்டம் இது நடுக
நட்டம் வந்து முதல் வந்து கூட நட்டம் வருது. என்னென்னு சொன்னால் அந்த அரசு நிறுவனங்கள் எல்லாம் இருக்குல்ல, அவங்களெல்லாம் காசு கட்டுற இல்லை.
அது அவையெல்லாம் கட்டுற இல்லை. ஏன் அமைச்சர்மா இருக்காங்க கட்டையில், பாராளுமன்ற உறுப்பினர் கட்டுற இல்லை.
அப்படிலாம் இருந்தால் இப்போ கொஞ்சம் எல்லாம் இப்போ ஆன்லைன் சிஸ்டம்.
இப்போ எல்லாம் ஆன்லைன்.
இப்போ அமைச்சர் கட்டாட்டிக்கும் அங்கே கரண்டை வட்டி விட்டுருவாங்க,
இப்போ 1000 500 நீ கட்டாட்டி டேக்ஸ் வருது, வட்டியோட வருது.
டேக்ஸும் வரும்.
இப்போ இந்த வந்து வெட்டு. அது முந்தி 20,000 10,000 தான் வெட்டுறோம்.
ஒரு கதையும் இல்லை,
இப்போ அப்படி இல்லை, அது 500 3 கட்டாவிட்டா வெட்டு தான்.
வட்டு தான்.
வெட்டொண்டு துண்டு ரெண்டு, அதுதான் வேறு. பருத்தித்துறை துறைமுகம் உட்பட வடக்கை அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை. யாழில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா. அப்போ நாங்கள் இனி எங்கள்கிட்ட பின்னண்டமாக தான் போக போகுது. இந்தியா ஒரு பக்கம், சைனா ஒரு பக்கம், சீனா ஒரு பக்கம் விழிக்கிறது. அப்போ ரெண்டு பேரும்
நாங்கள் பேப்பர் வாசிச்சு கொண்டே இருப்போம்.
நாங்கள் பாய்ச்சி கொண்டே இருப்போம். இலங்கையினுடைய முன்னேற்றத்தை பாருங்கள் இப்பொழுது.
எப்பொழுது.
நானா நீயா, நீயா நானா என்ற பிரச்சனையில இப்போ போய்கொண்டிருக்க போது பார்ப்போம் எங்கே போய் முடியுதாண்டு என்ன
<laughs> ம். அவங்க அந்த எப்படி அபிவிருத்தி அடைக்கிற இடையில எங்களுக்கு பின்னால் ஒரு பேக்ரவுண்ட் எல்லாம் அடிச்சு நேச்சுரலாக செட் பண்ணணுமா என்ன?
அடிச்சோ செய்து விட்டுருவோம் என்ன நாங்களோ பேப்பர் வாய்க்கலாம் பூந்தோட்டம் அமைச்சு.
என்ன பேப்பர் வாசிக்கிறது ஏற்ற மாதிரி பார்க்க தான் வேணும். ம்.
இஞ்சாலி ஒரு சோகமான செய்தி என்ன எங்களுக்கு. ஈழத்தின் நாடக பேராளுமை சண்முகலிங்கம், அதாவது குழந்தை சண்முகலிங்கம்னு சொல்கிறது அவர் சார், அவர் காலமாகிவிட்டார். தனது 92வது வயதிலே காலமாயிருக்கிறார். இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஒரு பேராசிரியராக இருந்தவர்.
ஆ.
நிறைய நாடகங்கள் எல்லாம் அவற்றை நாடகம் பார்த்துக்கிறீங்க பாரு.
பேச கேள்விப்பட்டிருக்கிற நாலரை பேர்கள்னா அவர் நிறையாளிகளில் நான் நடந்த நாடகங்கள் பார்த்துருக்குறேன்.
ஓ நிறைய ஆள்கள் இந்த இதுக்க போடுறவங்க நல்லூர் திருவிழாக்குள்ளெல்லாம் அவற்றை இதுகள் போடுவாங்க. அவர் 92வது வயதிலே திருநெல்வேலியில் காலமானார். மண் சுமந்த மேனியார் என்ற ஒரு நாடகம் கிடக்கு அவற்றை.
ஆ.
இந்த இப்போ ஏஎல் பாடமும் டிகிரிக்காரர் ராமா படிக்கிறாக்களுக்கெல்லாம் இது கிடக்கு.
ஆ.
மண் சுமந்த மேனியார், ஓ பஞ்சவர்ண நரியார், இதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளோட நாடகம். கண்மணி குட்டியார், அவர் குழந்தை சண்முகலிங்கம் ஏன் சொல்கிறோன்னா குழந்தை நாடகத்தில் பேர் பெற்றவர்.
குழந்தை
அப்போ குழந்தைகளுக்குரிய நாடகங்கள் நல்லா செய்வார்.
ஆ.
கண்டறியாத கதை. நான் இந்த பல்கலைக்கழக அந்த உங்கள்ட்ட அந்த இதோட கூட அப்போ பெரிய மண்டபம் ஒன்று கூட இல்லை, அதில் நடக்கிறதோ அதில் நடந்தால் இவற்றை போய் பார்க்குறோம்.
ஆ. கைலாசபதி.
முயலார் முனைகிறார், நீ செய்த நாடகமே உட்பட பல நாடகங்களை இயற்றியுள்ளார்.
ம்.
சரியோ, இவரை பற்றி சொல்கிறோம் பேர். குழந்தை சண்முகலிங்கம் அவர் நடிகராகவும் நாடக ஆசிரியராக, நெறியாளர்களாக, தயாரிப்பாளராக, ஆய்வாளராக, நாடக போதனாசிரியராக, நாடக கள பயிற்சியாளராக, விமர்சகராக, உலக நாடக வரலாற்று ஆசிரியராக, மொழிபெயர்ப்பாளராக, நாடக அரங்க கல்லூரி நிறுவனராக, கல்விசார் அரங்கினை பிரஞ்ஞை பூர்வமாக உருவாக்கியவர் என பல பரிமாணமுடையவராக, பல்துறை ஆற்றல் கொண்டவராக விளங்கினார்.
ஒரே ஒரே ஒரு ஆள் தான் எப்படி சும்மா சுழண்டு கொண்டு தெரிஞ்சிருக்கிறார் என்ன?
பார், எத்தனை குழந்தை சண்முகலிங்கம் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளராக கடமையாற்றியதோடு எங்கண்ட கல்லியங்காடில் இருக்கிற செங்குந்தா கல்லூரியிலே அதிபராகவும் கடமையாற்றியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஆ.
இது நல்லொரு சேவையாளர், நல்லொரு ஆளுமை மிக்க.
ஸோ அப்போ நாங்கள் ஏதோ பிஸி பிஸியான திடீரென்று சும்மா போய்க்கதை என்ன?
பின்ன அவர் முந்தி அவர் போதுன அங்கே பேராசிரியராக போகும் முதல் இங்கே இருந்தவர்.
ஆ.
இங்கேயும் இருந்து இந்த பள்ளிக்கூடத்தை, இந்த பள்ளிக்கூடம் செங்குந்தா தெரியுமா உனக்கு?
ஓ.
செங்குந்தா இப்போ சும்மா கீச்சு மாச்சி மாதிரி தான் கிடக்கு, சனம் இல்லாமல்.
ஓ. ஓ. ஓ.
முந்தி ஒரு பெரிய ஒரு பள்ளிக்கூடம், கண்ண டாக்டர்ஸோட இன்ஜினியரை உருவாக்குன ஒரு பள்ளிக்கூடம் என்னென்னு சொன்னால் பெரிய பள்ளிக்கூடங்களுக்கு மக்கள் போகிற இல்லை இங்கே அதெல்லாம் படித்தது.
ஆ.
கண்ண டாக்டர் மாதிரி எல்லாம் இருக்கிறாங்கடா. அப்போ பெரிய பெரிய அவ்வளோ பழைய மாணவர்கள் இதுக்கு போனால் அங்கே தெரியும், அப்பா தெரியும், கூப்பிட்டு கௌரவிப்பாங்க.
ஆ.
அது ஒரு நல்ல ஒரு பிரபல்யமான பாடசாலையாக இருந்தது.
ஆ. இப்போ போயிட்டாங்களா?
இப்போ குறைஞ்சிட்டு, பிள்ளைகள் குறைஞ்சிட்டு, பெற்றார்கள் இப்போ என்ன சொல்லு, எல்லாம் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்து.
பெரிய பெரிய வளைவு தானே போகிறேன்.
இந்த குறைச்சிப்பு பிரச்சனை தானே இப்போ. குறைச்சிப்பை பாய் பண்ணி எல்லா பள்ளிக்கூடத்தையும் சமமாக்கணும் உண்மையாக. அதுதான் எனக்கும் ஒரு ஆசை.
எனக்கும் பாவம் செங்குந்தாவில் படிப்பிச்சு விடுவோம் பிள்ளைய பிடிச்சி.
ஓ நல்ல உண்ட பிள்ளை
ஆ. ஆ. ம்.
ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறார்.
ஆ.
ஓ
மற்றது செங்குந்தாவில் படிக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் நல்ல ஒழுக்க சீலர்களாக வளர்றாங்களா என்ன?
ஒழுக்க சீலர்களாக இருந்தவர்கள் அந்த அதான் நான் சொன்னேன், பெரிய டாக்டர் இன்ஜினியர் சும்மாவே அப்படி இருந்தது.
ம்.
இப்போ கொஞ்சம் அந்த பின்தங்கின பள்ளிக்கூடமாக போயிடுச்சு.
ஆ. ஒருக்கா பார்ப்போம், மேலும் மண்டாருக்கு எடுத்து காட்டுவோம்.
ஓ ஓ பள்ளிக்கூடத்தை நல்ல ஒரு பள்ளிக்கூடம் அது அந்த காலமோ.
ஆ.
அது பேர் பார்த்து செங்குந்த.
ஆ.
ஓ அப்படி. அடுத்தது தேநீர் அருந்திய குடும்பஸ்தர் மரணம், ஊரளவில் சம்பவம்.
என்ன நடந்தது?
நண்பர்கள் வேளை தேநீர் அருந்தி கொண்டு வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் அது தேநீர் அருந்தேக்க இறந்திருக்கிறார். இல்லையோ ஏனென்று இருக்கோ பார்ப்போம் ஒரு என்ன இப்போ இந்த வில்லங்கமோ தெரியாது என்ன.
ம்.
ராமதுரை சுதந்திரன் 41 வயசுடாப்பா, 4 புள்ளிகள் தந்த கடவுளை. தொடர்பிலான மரண விசாரணைகள் திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலன் மேற்கொண்டுள்ள. அது நான் காட்டுட்டேக்காக என்ன
பாவம் என்ன? ஆ.
41 வயது தானே, என்ன என்ன நடக்குதாப்பா இது?
எனக்கண்டா ஒரே சந்தேகம் முருகன், அந்த கொரோனா ஊசி தான்.
என்ன ஊசி ஊசி <laughs> அந்த ஊசியைத்தான் எல்லாரும் சொல்லி கொண்டு இருக்கிறானோ.
கொரோனா.
ஊசி போட்டாக்கள் எல்லாரும் போயினம் போலாம் கிடக்கு. என்ன நீயும் போட நீ <laughs>
ஐயோ! கடைசியா என்ன இல்ல
சொல்லாத சொல்லாத போட்டோ போட இல்லைன்னு சொல்லாத, பிடிச்சி இழுத்துக்கு போட போட்டுருவாங்க கவனம்.
இல்ல கடைசியா என்ன சொன்னாங்க?
ம்
பொலிசை மாமியையும் கொண்டு வந்து போடண்டாங்க.
போடுவேன்.
நான் போட மாட்டேன்.
அப்போ முருகனும் சின்ன ஒரு ஒற்றுமையான ஆக்கள் தான் என்ன.
நான் என்ன போட மாட்டேன், மாறம் போயிட்டேன்.
நானும் போடா விதானியார்கிட்ட சொன்னேன், விதானியாரே உங்களுக்கு போடணும்னா நீங்க போடுங்க, என்னவா நான் வரையில. அவர் போன் பண்ணித்தானே பார்த்தார். ஆ
ஆனால் நான் ஊசி போடையில் எனக்கு கொரோனா வந்தது.
ஆ ஆ
பட்டுக்கோட்டையில் போயிருந்தேன் நான். தனிமைப்படுத்தல இத்தனை நாள் 14 நாள் ஆகும்.
ஆ பொண்ணி அங்கேயும் ஆ
ஆ. அது இந்த வீடியோக்கள் இருக்குது, மக்களோட கட்டாயம் பகிர்ந்து கொள்ளணும் முருகன். நீங்கள் கதைக்கணும் சரியா?
ஓ பெந்து கதை கோணும்.
அந்த வீடியோ நான் எடுத்து காட்டுறேன், அப்புறம் அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், மக்களை பார்க்கட்டும்.
ஆ ஞாபகம் ஊட்டணும், ஞாபகம் ஊட்டணும் மக்களுக்கு.
ஓ, எடுத்து காட்டுறேன், அனுபவம் இருக்கு.
வேணும் அதெல்லாம் எங்களை யாக்களை முன்னுக்கு போகிறதோட மறந்துடுறது, இடக்கடை ஞாபகம் ஊட்டி வைக்கணும்.
நான் அங்கே வச்சு எடுத்த வீடியோக்கள் கிடக்குது, நான் போட்டு மக்களை காட்டுவேன் சரியா?
ஆ வேந்த என்ன காட்டணும் காட்டணும், அது கட்டாயம் செய்யணும்.
ஆ.
ம். பயங்கரவாத சட்டத்தை ரத்து செய்து கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்குக, ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழு தெரிவிப்பு. எல்லாரும் சொல்கிறோம், யார் சொல்லி நடக்க போகுதுன்னு தான் தெரியல. என்ன ஒட்டுதான் சொல்லி நடக்க, நாங்கள் நினைச்சா தான் நடக்க வேண்டிய அளவெல்லாம் இருக்கு அரசாங்கம்.
பொல்லா சட்டம் என்ன அந்த சட்டம்? ஆ.
கெட்ட சட்டம். ஓ போட்டு தூக்கி போட்டால் தூக்கி போட்டோதான் இப்போ இந்த கரைச்சி எல்லாம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாவிடம் குற்ற புலனாய்வு பிரிவினர் 2 மணி நேரம் வாக்குமூலம் கூத்த அவரை கொண்டு வச்சு விசாரி விசாரி என்ன விசாரி காணி பிரச்சனையா என்ன?
நேற்று ஏதோ செய்தவங்க. ஆள் இங்கே நிற்கிறார் என்ன?
அது
எனக்கு இவர் விசாரி
அவர் பசில் போட்டார், இவர் நிற்கிறேன். ஓ கோத்துபையா நிற்கிறேன்.
கோத்தாயா நிற்கிறார் என்ன? ஓகே ஓகே ஓகே.
அவர் பிரச்சனை, அவர் தான் போனார்.
பசில் ஐயா தான் வெளிநாடு போட்டார்.
தெல்லிப்பளை துக்கியம்மன் ஆலயத்தில் இன்று தேசிய பொங்கல் விழா. அது தேசிய பொங்கல் விழா கொண்டாட போயினோம் இன்றைக்கு.
ஓ, இன்றைக்கு யாரும் சொன்னடா. அப்போ இன்றைக்கு போய் எல்லாரும் நின்றுப்பாங்களே இந்த டியூட்டி பஸ் எல்லாம்.
ஓ இல்லை நிற்பாங்களோ. ஓ பேருந்து புத்த சாசனம் மற்றும் கலாச்சார விழா அமைச்சின் எல்லாம் கிளீன் சொல்லாங்க.
ம்.
அடுத்த வாரம் சபை விவாதம். அதை பற்றி சபை விவாதம் விட போய் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி கதைச்சிக்கிறோம் தானே. என்ன
இன்னொரு ஆள் கேட்டுச்சு போகலையாண்டு பொங்கல் பார்க்குறது.
கேட்பாங்க தானே, நாங்கள் ரோடு வழி தெரிஞ்சால் கேட்பாங்களே. இவங்க என்ன உதவி செய்கிறாங்களோ, ஆனால் இந்த வீடியோ விட்றாங்களோ, எங்கேருந்து வருது இவங்களுக்கு போகுதுன்னு தான் தெரியல.
அப்படி யோசிக்கிறாங்க,
பட்டாரி ஊர்வலத்துக்கு போகல, இவன் இங்கே ரெண்டவன். ஆனால் என்னன்றா போட்டுக்கிறான்னு தான் யோசிப்பான். என்ன அப்படித்தான் அதுதான் முருகன் நான்.
சந்தேகப்படுறாங்களே என்ன?
ஆனால் கொஞ்சம் பிந்தி பிந்தி போடுறோம் அந்த பேப்பர். அதுக்கு இருக்கா மன்னிப்பு கொடுங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு இப்படித்தான் பேர். நீங்கள் கன பேர் கொமெண்ட்ஸ் அடிக்கிறீங்க.
இவங்கள்ட்ட கதைச்சேன் நான் முருகன். யார் டெலிகாம்கிட்ட போய் கதைச்சேன் நான்.
டெலிகாம். ம் ம் ம்
சரியா? அவங்க வந்து எவ்வளோ ஸ்பீட்டாக தாங்கள் தாரதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீட்டாக முடியுமா டேட்டா
ஐயோ, அப்போ காசு கணக்கு வேணும்.
என்று சொன்னாங்க. ஏதோ கனெக்ஷனுக்கெல்லாம் இங்கே பேமெண்ட்டோடு சொன்னாங்க. மாதம் மாதம் ஏதோ நாங்கள் கட்டணும் போல்றாங்க. அது 50 ஜிபியோ ஏதோ தாராங்களாக்கம்.
ம்
2000 சொச்சம் ஏதோ கட்டணும்.
ம்
இப்படி ஸ்பீட்டாக இருக்குமாம்.
ம்
அது தனி கனெக்ஷன் உண்டு. இதில் இங்கே யாரும் இங்கே எடுத்திருந்தாங்கன்னாவும் ஓ தார லேஸ் அவங்களுக்கு பிறகு எடுக்கத்தான் வேணும் மக்களுக்காக.
ஓ கிடக்கு இந்த பக்கத்து கிடக்கு பிள்ளை. ஆ எடுக்கும் மக்களுக்கு. அவர் எனக்கு அது பெரிய ஒரு இடைஞ்சலாக கிடக்கு. என்னென்னா ரோட்டால் வரைக்கும் அதில் என்ன விளம்புறீண்டே வரைக்கும் உங்களை நம்பி நான் பேப்பர் எடுக்காமட்டேன்றான் அந்த அண்ணன் கேட்குறார்.
பார்த்தீங்க
அதனால் நேற்றும் கேட்டது என்ன மாஸ்டர் இன்றைக்கு நாங்கள் மாஸ்டர் சொல்லிட்டு இன்றைக்கு நான் பேப்பர் வாய்க்கலேருந்து உங்களால் பார்த்தீங்களா சனியார் என்ன கரைச்சலாக கிடக்குன்னு சொன்னேன். அப்போ நான் ஒன்றும் பறையலை, கொஞ்சம் புறங்கோண்டி போட்டு நான் வந்துட்டேன்.
பார்த்தீங்களா?
வேறு நேரம் அது எனக்கு உண்மையிலேயும் கோவம் பெறும்.
ம்.
பேருந்து பார்த்தா என்ன தெரியும் தெரிஞ்ச விஷயம் உண்டு சுத்தம் உண்டு.
விஷயங்கள் தெரியும் தானே.
அப்போ பேருந்து நேரம் அந்த கோவம் அப்படியே தணிஞ்சிடும்.
வீடியோ எடுக்கிறது எடுக்கிறோம் நாங்கள் சுத்துது.
எடுக்கிற என்ன செய்ய. பொறுப்பு கூறல் அவசியம் என்பதை பேருந்து சனநாயகம் பேருந்து வைக்க இந்த தேவையில்லா வேலை சொல்லி கொண்டு இருக்கிறவன் நாங்கள் எடுப்போம் என்ன கிரிக்கா என்ன.
ம்.
பொறுப்பு கூறல் அவசியம் என்பதை அனுரகுமாராவும் ஆதரிக்கவில்லை.
ம்.
சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பதும் சுட்டிக்காட்டு.
ஆ.
ஓ அவசியம் என்பது அனுரகுமாராவும் ஆதரிக்க இல்லையா? இலங்கை புதிய ஜனாதிபதியாக தெரிவிக்கப்பட்ட Anura Kumara திசாநாயக்கா யுத்த காலத்தில் இடம்பெற்ற பாரிய மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்படுதல் அவசியம் என்பதை ஆதரிக்கவில்லையா?
ம் ம். ம்.
இவரும்
இல்லை என்னண்டா அப்போ பொறுப்பு கூறலண்டு வரைக்க
இவ கூறலாதானே இப்போ.
அப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும்.
ஓ ஓ நான் என்ன சாரேன்னு சொல்லிப்பேன்.
ஓ, நீங்களெல்லாம் செய்துட்டு போங்க, அப்புறம் நாங்களே நன்றா செய்கிறோன்னு சொல்லி அவர் அப்படியும் இருப்போம்.
இந்த நாங்கள பொறுப்பு கூறுறோம். ஓ Anura Kumara ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர்களை இலங்கையின் அரசியல் பாதை மாறியது. திசாநாயக்க அதிகளவு சமத்துவமான பொருளாதார கொள்கைகளை முன்வைத்தார்.
ம்.
ஊழலுக்கு எதிராக போராடுவது, பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்பது உட்பட நீண்டகால மனித உரிமை கரிசனைகளுக்கு தீர்வு காண்பதாக உறுதியளித்தார்.
ம்.
எனினும் முன்னைய இலங்கை அரசாங்கங்களைப் போல 83 முதல் 2009 வரையான காலப்பகுதியில் உள்நாட்டு யுத்தத்தின் போது இடம்பெற்ற பாரிய மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என்பதை அவர் ஆதரிக்கவில்லை என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்ன கண்டுபிடிலாம்
இது அரசியல் சார்ந்த விஷயம் தானே.
ஓ மறைவில்லை.
அதற்குள்ள எங்களுக்கு அந்த அறிவு இல்லை. Knowledge, we have no knowledge about it.
என்றாலும் அப்போ என்றாலும் எங்கண்ட என்ன என்ன நாங்கள் நம்பினதுகள் எல்லாம் விஷயத்தை அதான் என்னத்தை யோசிச்சு செய்கிறாரோ ஐயா,
பொறுப்பு கூறல்ல வந்து 2, 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இப்போ அவங்கள் செய்ததுக்கு இவங்கள் பொறுப்பு கூறலான்ற கதை இருக்குது.
தாங்க பொறுப்பு கூறலாது. ஓ
மற்றது பொறுப்பு கூற வலிக்கிட்டா நிறைய பேருக்கு பிரச்சனை.
ஓ பிரச்சனை அதுவும் சரி.
மற்றது பொறுப்பு கூற இப்போ எப்படியும் இருக்குது முருகன். அப்புறம் 83 இப்போ
2009
83 2009 மட்டும் இருந்த ஆட்கள் இருக்கிறாங்களோ இல்லையா?
அவங்க இருக்கிறாங்களே, அரசாங்கங்கள் இருக்குத்தானே.
ஆ முருகன் இல்லை இருக்கு ஆட்கள் இருக்கிறாங்களோ இல்லையா?
ஓ ஓ ஓ இப்போ பொறுப்பு கூறலாது.
சாகிற வயசில் பொறுப்பு கூறிய என்ன பிரயோசனம்? ஆ
சுற்றுலா பயணிகளுடன் சென்ற பேருந்து விபத்து, சாரதி உயிரிழப்பு, 18 பேர் 13 பேர் காயம்.
ம்
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற போது பாத்தி கடவுளே அவங்கள அங்கேருந்து வந்ததாக்கள் அது ஒரு 13 பேர் காயம், சாரதி அவுட்.
சனம் வராமல் போக போகுது. சாரதி தான் செத்துக்கிறார். நல்ல சாரதி.
குழந்தைகளிடையே அதிகரிக்கும் தொற்றா நோய்கள் எச்சரிக்கும் மருத்துவர்கள். நாட்டில் உள்ள குழந்தைகளிடையே நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல் நோய்கள் மற்றும் நுரையீரல் நோய்கள் என்பன தற்போது அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்.
இது முக்கியமான விஷயமா?
பத்தி
தொற்றா நோய்.
தொற்றா நோய் குழந்தைகள் மருத்துவத்துறை பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவிக்கையில், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தொற்றா நோய்களிடமிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அடி செலுத்த வேண்டும், அதை எப்படி சொல்லணுமே. குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை பின்பற்ற ஊக்குவிப்பது அவசியம் என்றும் பேராசிரியர் வலியுறுத்தியுள்ளார்.
வீட்டை எத்தனை பேர் சமைச்சு சாப்பாடு கொடுக்குற நீங்கள்?
கூடுதலாக குழந்தைகளிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்து பதிவாகி வர அதுதான் நான் சொல்லுவேன். முதல்ல எத்தனை பேர் சமைக்கிறீங்க?
வீட்டை எத்தனை பேர் சமைக்கிறீங்க?
பீஸா கடையை போய் பார்த்தால் நல்லூர் திருவிழா மாதிரி கிடக்கு. அந்த நல்லூருடைய அந்த அந்த சாப்பாடு கடையை பொழுதோட போய் பார், சனத்தை பார். சாப்பாடு கடை வழியடா வந்து அதுவும் பெரிய ஸ்டார் ஹோட்டல். அந்த சாப்பாடு கடை வழியை நான் முந்தின நாள் முதல்ல யாருக்கும் சொன்னாடாப்பா அதில் வச்சு என்னடா யாழ்ப்பாணத்தில் சமைக்கிறதே இல்லையாடாண்டு. நிச்சயமாடாவா அந்த சாப்பாடு என்ன கேவலம் சொல்லுவாங்க.
யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இப்போ எல்லா இடமும் இந்த பிரச்சனை.
எல்லா இடம் தான் வீடு வழியை சமைக்கிற இல்லை.
வீடுகளில் அது எப்படி தெரியுமா? அதான் என்னென்னா உண்ட பிள்ளைக்கு நீ சாப்பாடு கொடுக்கல, அதில் கன விஷயங்கள் இருக்குது.
ஓ அன்பு, ஓ அந்த அன்பு பகிரப்படும் என்ற குணம் அந்த பிள்ளைக்கு பகிரப்படும்.
அம்மா அன்பா சமைக்கிறா, அந்த புள்ள பார்க்குது. ஆ இது ஒன்றுமில்லை. ஆ இது ஒன்றுமில்லை.
இது சமையல்காரன் குணம் தான் பகிரப்படும். தெரியுமா? நான் ஒரு வீடியோ சொன்னாங்க தெரியுமா, அந்த சமைக்கிற ஆளுன்ற அந்த மன நிலை, அந்த மன பக்குவம் அந்த சாப்பிட்ற ஆக்களில் சேரும், அந்த குணம் பெறும் வந்தே.
சாப்பாடில் சேர்ந்துடும்.
அதான் சொல்கிறோம், சமைக்க சந்தோஷமா சமைக்கணும். சந்தோஷமா சமைத்தா தான் ருசியாகவும் இருக்கும். எங்கே சமைக்கிறேன்? வீட்டுக்குள்ளே அடுப்பு மாடு ஃபுல்லாக பிளாட் போட்டாச்சு, அதுக்கு மேலே குக்கரை தான் வச்சுக்க, அது தேத்தண்ணிக்க மாட்டோம்.
ம் மற்ற எல்லாம் குக்கர் தானே, பிறகு இல்லை.
அதைத்தான் சொல்ல கேஸ் குக்கர் வளர்த்தி விட பிறகு அடிக்க சமைக்கிறேன் இல்லை. அதுக்குள்ளேயும் சமைக்க பஞ்சி கிடக்குறா. அப்போ எல்லாம் கடை சாப்பாடு கட்டாப்புளி என்ன செய்யுது? எனக்கு எங்கே போகிறோம்? அதான் அதில் குழந்தைகள் பாவம். அது நீங்களா 40-50 எல்லாம் முந்தி சுவர் வாருது. இப்போ பிறந்த பிள்ளைகளுக்கு வருதுன்னா என்ன நிலைமை சொல்லுங்க.
டிப்பி டிப்பி காலமை சாப்பாடு, டிப்பி டிப்பி பிஸ்கெட் பனுஸ்.
டிப்படி டிப்பு டிப்பி மனுஷு. இந்த அன்றைக்கு ஒரு டாக்டர் சொன்னார், பேக் பண்ணுற சாமான் இருக்கும், பேக் பண்ணுற சாமான் எல்லாம் ஆபத்தாம். அப்போ கிட்னி பாதிப்புக்கெல்லாம் பேக் பண்ணுற சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
உண்மையான
நாங்கள் பிஜு கேட்டு ஐயோ என்ன அடியான்
பிள்ளைகள மனநிலை கூட அதனால பாதிக்கப்படுது.
மனநிலையும் பாதிக்கப்படுதான்.
நல்லா சாப்பாடு கொடுத்தா தான் நல்ல மைண்ட் வரும்.
ஐயோ புள்ளிகளை பாருங்கோ கடவுளே, சீரியல் பார்க்குறேன் மடிவா சமைச்சு கொடுங்க இல்லையே, மடிவா கீரியலை சமைச்சு கொடுக்கணும்.
ம்.
உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் போராட்டத்தில் குதிப்போம்.
ம்.
அரசுக்கு அது அவகாசம் விதித்த தபால் ஊழியர்கள். இது அடுத்தவங்க எல்லாரும் பிரச்சனை தானே, எல்லாருக்கும் பிரச்சனைடாப்பா.
ம். ம்.
சரி, இது தபால் ஊழியர்களும் போராட்டம் செய்ய இந்த தர பிரச்சனைகள், சம்பள பிரச்சனைகள் என்ன? தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம். குறுஞ்செய்திகள், போலி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கை. பணம் வழங்க தெரியுமே, அன்றைக்கு ஒரு ஐயாக்கு நடந்தது தான் பேர் சொல்கிறேன்.
ஆ.
ஐயாவுக்கு ஒரு லட்சக்கணக்கில் அடிச்சு விட்டான் காசு தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
ஓ, அன்றைக்கு பொங்கல் அன்று அது பாவம் பார்க்கலையே நீ செய்தி.
தெரியல. எங்க வச்சு நடந்தது?
இப்போ காட்டுறேன் நான், நான் அந்த செய்தியை பார்த்துட்டு சொல்கிறேன்னா அது மக்களுக்கும் அது இருக்கா, அந்த வீடியோ போடலாம்னா போட்டு விடுவோம் என்ன, ஒரு தனி வீடியோவாக போட்டு விடுவோம் என்ன, உள்ளூர் அந்த ஷோட்டில் போட்டு விடுவேன் என்ன.
ஆ. ஓகே. ஆ. ம்.
ஓ, உள்ளூராட்சி சபை தேர்தலில் அனுர அரசை தோற்கடிப்போம்.
ம்.
சைத் சூளுரை டாய் வா பார்ப்போம் என்ன.
சூளுரை. <laughs>
ஆனால் மார்க்ஸ் குறைய போகுது, அனுர அரசுக்கு குறையுது. ஏனென்றால் நான் 2-3 பேர் உதவியை கதைச்சு பார்த்தேன். நான் சும்மா கதைக்கிற நேரங்களை பார்த்தால் அது சரிவே போட உள்ளாட்சி சபையில் என்ன இப்படி எல்லாம் போயினோம், அது செய்யலை இது செய்யலைன்னு சனம் சரிமா சனம் மாறிடும் போல.
ம். ம்.
அப்படி செய்யாவிட்டா என்ன சொன்னதை செய்யணும், கவனிச்சு கொண்டு இருக்கும் அரசாங்கம் கவனிக்கணும்.
சனம் உன்னிப்பா கவனிச்சு கொண்டு இருக்கு.
ஓ, எங்கள்ட எம்பிஎலுக்கு நாங்கள் சொல்கிறோம், 4 எம்பிஎல் கவனமாக இருக்கணும் என்ன, தக்க வைக்கணும் தங்களுடைய இது.
ம். ம்.
தேசிய பொங்கல் விழா இன்று யாழ் வந்தடைந்த அரச பிரதிநிதிகள் எல்லாம் வந்துட்டோம் என்ன. வெள்ளிக்கிழமை ரயில் வந்தது தெரியுமே உங்கள் ஒரு புது ட்ரெயின் இந்தியா கொடுத்த ட்ரெயினில் அதில் கன அமைச்சர் வந்துட்டு வந்து நான் நினைக்கிறேன் அப்படியே நின்றுட்டோம் போட என்ன வந்து எல்லாம் பற்றி இப்போ தேசிய பொங்கல் விழாண்டா இந்த சிறப்பாக தானே இருக்கும் என்ன.
ஆ, அதில ஆ. ஆ. ம்.
கலா ரசனாவின் சங்கமம், லண்டன் கலா ரசனாவின் கலை ஆளுமை சங்கமம் நடந்து சங்கமம் அது நடந்திருக்கு. சரி, அது சங்கீதம் மாதகலில் சிறப்பாக இடம்பெற்ற வடமான தைப்பொங்கல் விழா அங்கே நடந்திருக்கு என்ன.
ம். மாதாவில செய்றாங்க.
ஓ, தியாகராஜ சுவாமி இசை ஆராதனை, இந்த மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவை தீர்மானங்கள் முன்னெடுப்பு, பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவை நடத்தும் இலங்கை பேருந்து சபை மற்றும் தனியார் சிற்றுறுதி ஊழியர்களுக்கான கலந்துரையாடல். இது என்ன பிரச்சனைடா, இந்த கொழும்புத்துறை இருக்குல்லோ, கொழும்புத்துறையில் ஓடுற பஸ்ஸுகளுக்கு கொஞ்சம் அந்த முன்னுக்கு பின்னுக்கு ஓடி கொஞ்சம் கரைச்சல் கொடுத்து சிடிபி அந்த எல்லாம் செய்து அந்த புள்ளியல் பாதிக்கப்படுதான், புள்ளிகளுக்கு பிரச்சனைடா.
ஆ. ஆ. ஆ.
அன்றைக்கு இவர் எங்கள்ட அரசாங்கத்தில் இருக்கிறாரோ அவர் மருதலிங்கம் பிரதீபன் ஐயா கூப்பிட்டு வேறு சிற்றூர்தி தனியார் ஊர்திக்காரரையும் பேருந்து சிடிபிக்காரர் எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டம் வச்சு ஒரு இணக்கத்தை கொண்டு வந்து ஆக்களை விட்டு விட்டதா அதுதான் சொல்லியிருக்கு.
ஓ. ஓ. ஆ. ஆ.
பார்த்தீங்க, இங்கே கொழும்பு துறையிலிருந்து யாழ் நகருக்கு வரும் பாடசாலை மாணவர்களுக்கான இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் சிற்றூர்தி நேர ஒழுங்குகோள் மருதங்கடி கட்டைக்காட்டிலிருந்து உடுத்துறை மற்றும் உஷன் ஹெட்பெரி பகுதிகளிலிருந்து சாவச்சேரி நகருக்கு வரும் பாடசாலை மாணவர்களுக்கான இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவைகள் நேர ஒழுங்குகள் சீர் செய்யப்படும். ஏனெண்டா கிட்டமுற்ற செய்த அவங்க திறத்து போடுறதும் தானே இல்லையே, இப்போ சீர் செய்துட்டான்.
ஒரு ஆபத்தும் கூட.
ஓ, மேலும் அச்சுவேலி ராசபாதை ஊடாக வந்து ராசபாதை காலம் வருது என்ன யாழ் நகருக்கு வரும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து பாடசாலை மாணவர்களுக்கான இடையூறு ஏற்படாத வகையில் சேவை நடைபெறுவதனை சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களை கொண்டு உறுதி செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
நல்ல விஷயம், வாழ்த்துக்கள், நன்றிகள் இல்லையே.
நல்ல விஷயம். ம்.
ஓ சரி, இங்கே என்ன போகும்? நுணாவில் பகுதியில் நகர் பூங்கா திறந்து வைப்பு. நுணாவில் ஒன்று திறந்திருக்கு.
ம். ம்.
திருவள்ளுவர் குடியிருப்பில் 24 வீடுகள் கையளிப்பு. அது அங்கே இந்திய அரசாங்கம் செய்து கொடுத்துருக்கு மக்களுக்கு. என்ன இந்தியாவில் மத்தள விமான நிலைய திட்டம் மீள் பரிசோதனை.
ஆ.
அது என்னத்தை செய்கிறது? அது மீள் அது அந்த ஐயாக்கள் சொல்லி முந்தி அதே வெள்ளை யானைக்கு சாப்பாடு போட்ட மாதிரி அதாலே ஒரு பிரியோனம் இல்லையா, சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு உடனே நிற்க எங்கே இருந்து போகிறது?
ம்.
பிரியோனம் இல்லாத சும்மா சாப்பாடு போடுறோம்னா அது மாதிரி தான் கிடக்கு இந்த மத்தள விமான நிலையம். என்ன கார் பேருந்து மழை வர போகுது என்ன கார் பேருந்து லொரி ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, 9 பேர்.
ம்.
எங்குடா டில்லி பாரதிச்சேரிக்கு வந்துட்டேன்னு நான் சொல்ல போறேன் போட்டு.
வெளிநாடு இந்தியால. இந்தியால.
ஓ, மகாராஷ்டிரா மாநிலம் நல்ல குளிர் காத்து ஒன்று அடிக்குது. என்னடா மழை வருமோடா குடிய கொண்டவன்
ம். <laughs> நாங்க குடையும் புடிச்சு வாசிப்போம்.
குடிச்சு வாய் பெஞ்சார அரசியலிருந்து விலகுவதாக அறிவித்த ஜஸ்டின் ட்ரூடோ விலகுறாரு.
ம்.
என்ன
கிடைக்கலண்டா அப்புறம் என்ன செய்வான்?
என்ன செய்த இவற்ற விளையாட்டை பார்த்தியோ?
ம்.
பிணை கைதிகளை விடுவிக்கும் உடன்படிக்கை கைச்சாத்து இஸ்ரேலிய பிரதமர் தெரிவிப்பு.
ம்.
நெதன்யாகு இருக்கிறாரோ அவர் சொல்றார், இஸ்ரேலிய அவர் சொல்றார், இந்த லிஸ்டில் படியெல்லாம் நடக்காட்டி இப்போ வந்து தெரியும் தானே, இப்போ வந்து தானே பார்க்க மாட்டோம், அடிப்போம் கொண்டு சொல்றாரு.
ஓ! ம்.
அப்படியே என்ன என்ன கூச்சம் இல்லாமல் சொல்கிறாங்களப்பா, அடிப்போம் சும்மா காசா சும்மா விளையாட்டு விடலாது.
ஒப்பந்தத்துல ம்.
நாங்கள் இந்த ஒப்பந்தம் பண்ணு சும்மா வச்சிருக்க அதை மீறினா நாங்கள் பார்க்க மாட்டோம், அடிதான் அப்படின்னு சொல்கிறாங்களா. கரெக்டாக சா கொள்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு முனையிறாங்களே.
<laughs> ம்.
என்ன முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கு 14 ஆண்டுகள் சிறை விதிப்பு. இது சட்டம் சரியா வேலை இது போட கங்கா எங்கண்ட சட்டங்கள் என்ன? நீ பெரிய சின்ன இழுத்து விட்டுட்டு தான் நிற்குதா? ஏன் நான் கவனிக்கலையா?
சனம் என்ன பாவம் என்ன?
அங்கே பாவம்டா. ஊழல் வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரானுக்கு 14 ஆண்டுகள், அவரது மனைவிக்கு 7 ஆண்டுகளும் சிறை தண்டனை.
பதினொ
இன்னும் 2 பேரும் சேர்ந்து அயல்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் டிடிஐ கட்சியின் நிறுவனமான இம்ரான்கான் பல்வேறு குற்ற வழக்குகள் பார் சிக்கி சிறையிலிருந்து வருகிறார். பரிசு பொருட்கள் பெற்றதில் முறைகேடு. டேய் கேக்குது, அரசு ரகசியங்களை கசிய விட்டு, அரசு ரகசியங்களை கசிய விட்டது உள்ளிட்ட வழக்குகளில் சிறை தண்டனை.
எல்லாம் அந்த ஊழல்ல புடிபடுறாங்களுக்கு அங்கே எப்படின்னா, இங்க என்ன தருவாங்களா?
இஞ்சி என்ன சொல்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம்ன்றாங்களும் ஒரு முந்தின அரசாங்கம் சொல்லிச்சு, அவங்க பேருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்றாங்க, கள்ளருக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்னு. இந்த அரசாங்கம் சொல்லிச்சு, இப்போ இந்த பார்த்தா இந்த அரசாங்கம் தானே இருக்குது. என்னடா அப்படித்தானே எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று என்ன இதெல்லாம் அரசியலில் இதெல்லாம்
பாப்போம். சகஜமப்பா.
பா.
எல்லாரும் சொல்கிறாங்களா, ஆனால் செய்கிறாங்களே இல்லை. என்னடா எல்லாரும் நாங்கள் அவங்க போய் போகிறாங்க. இது எல்லாம் அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாரும் ஒற்றை குட்டையில் உருண மட்டைகள்.
ம். மட்டை.
அது உண்மை உலாங்கிறாங்க. என்ன
ம்.
இந்திய நிறுவனங்கள் மீதான தடை நீக்கம் அமெரிக்கா அறிவிப்பு. அமெரிக்கா ஒன்று செய்திருக்கு.
இந்த பழைய எங்கள்ட கதையை கேட்டாங்க போல.
கேட்டுட்டாங்க, இது சரி வராது இவங்களும் சொல்கிறாங்க. விண்வெளியில் வெடித்து சிதறிய ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் சொல்லுது.
ம். படிச்சு யார் தெரியுமா?
ஓ ம்
Elon Musk. அவர் ஸ்பேஸ் எக்ஸ்ன்றது வந்து அவர்ட்ட தான்.
ஓ அவற்றே ஒட்டு கடவுள் ஸ்டார்ஷிப் வெடித்து சிதறி விஞ்ஞானிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கான்.
ம்.
அது சரி புள்ள விட்டுட்டோம்.
ம்.
இதை பற்றி இதோடெல்லாம் நாங்கள் தனியாக செய்யலாதானே எங்களுக்கு.
ம்.
காற்றின் வேகத்தில் தணிவு, லாஸ் ஏஞ்சல்ஸில் மாற்றம். அவங்க காற்று அப்படியே காற்றடிச்சு தான் இந்த தீ. அப்போ இது ஏதோ இயற்கை ஒரு விஷமம் கொண்டு தான் செய்து இல்லையோ தெரியுதோ இல்லையோ. காற்று நடுக அடிக்கிறோம் நிற்க இல்லையோ, காற்று அடிச்சோண்டு உப்பான கொஞ்சம் தணிஞ்சிருக்கான்.
நாங்கள் போட்டுனாங்களே அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று. பாபா வங்காண்ட கணிப்பு சரியாக இருக்கு.
ஓ பார்த்த பாபா வாங்க அந்த கணிப்பு சரி நடந்துருக்கு. நீங்கள் பார்க்க இல்லை கனவே பாருங்க பாருங்க.
<laughs> பாருங்க. ம்.
மனநிலை பாதிப்பை ஏற்படுத்தும் K2 ஷிட்டி போதைப்பொருள் விரைந்து தொடக்க நடவடிக்கை. மனநிலை பாதிப்பையும் ஏற்படுதான். கேடு அது கேடு தான் பேர், அது கேடுன்னு வாச்சி விடலாம். கேடு தானே. கேடு ஷிட்டி எனப்படும் சிந்தடின் மெட்சுவானா என்ற போதைப்பொருள் விற்பனை இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
என்ன புதுசாக இருக்குது?
இது என்னடா புதுசாக கிடக்குது,
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
என்னடா முழுசுராய்.
மனநிலை பாதிப்பை கொண்டு வருதா?
ஓம்டா படுக்கும் மாகாண பொருளாதார அதிகாரிகள் தலைமை இந்த போதைப்பொருள் ஆங்கில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கடதாசி தாள் போன்ற காட்சி அளிப்பதாகவும் தெரிவிக்கப்படுது. பார்த்தியா கடதாசி தாள். இந்த போதைப்பொருள் உடலுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் மனநல பாதிப்பையும் ஏற்படுத்தும் என பேரு ரோடு வழியே தெரியும் வேண்டிய குடிச்சிட்டு
இளைஞர்களை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு என்ன?
கொட்டாவுளி இளைஞர் கேட்குறாங்களே இல்லைடா. அப்போ என்ன இந்த பொடியெல்லாம் சொன்னாலும் கேட்குறாங்களே, இல்லை என்ன கரைச்சலாம் முடிக்க போதும் தெரியாது. அடுத்த சந்ததி இந்த நிலை என்னடாப்பா. அரசியல் கைதிகள் சிறையில் இல்லை என்றால் அவர்களை காணாமல் ஆக்கியது யார்? யார்? அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி.
அவர் அப்படி தான் கேட்பார் பொருளாதார ஆள் அவர்.
டேய் இதொண்டு கவனிச்சி, அருட்தந்தை மாவன்னா என்ன பேர் சொல்லு?
ம். சக்திவேல். <laughs> இவர் மலையகத்தை சேர்ந்த ஒரு ஐயா அருள் தந்த இவர் அந்த
அடுத்தது இனம் மதம் இல்லையன்றது தெரியுது.
போராட்டத்துக்காக இதுகள் உரிமைக்கான குரலாக வந்து அவர் இப்போ இவ்வளோ காலம் கனகாலமாக அதை செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ ஓ அவர் அரசியல் கைதிகள் தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருத்தந்தை என்ன?
ம். ம்.
விபரீத முடிவெடுத்த குடும்பஸ்தரை காப்பாற்றிய போலீசார்.
ம்.
இப்போ போலீசார் போலீஸுன்ற வேலையே இருக்குண்ணா இது நடவடிக்கையாக தூக்கில் தொங்கி, அதுவும் தூக்கு. ஐயோ கடவுளே, சம்பவம் ஒன்று நடந்தது.
என்னப்பா அது?
மனைவிக்கிடையில் வாய் தர்க்கமா, கணவன் மனைவிக்கிடையில் வாய் தர்க்கம். மொக்க மனுஷனுக்கு வெளிக்கிட்டு எங்கேயும் போக தெரியாது, வெளிக்கிட்டு இப்படியே போகிறது.
ஆ கேக்குறா?
இதுக்கு போய் சாறு அவ அவளோட சண்டை பிடிச்சி போட்டு நான் என்னில புள்ளையோ அவள புள்ளையோ முதல் ஏன் சாவா.
சார் வாழ்றதுக்கு மனுஷன் படுற பாடு.
இனி இது மன்னா துப்பாக்கி சூட்டுக்கு இவர் கண்டனம் தெரிவிச்சுட்டார். செல்வம் எம்பி கண்டனம் தெரிவிச்சுக்கிறார். சரி, சுண்டிக்குளம் கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள்.
ம். இனி வேற கணக்கு சாமான்கள்.
நாங்கள் அன்றைக்கு சொல்லிட்டோம், மர்ம பொருள் எல்லாம் பெறும் உதுவெல்லாம் எல்லாம் கடல் அடி அடியிலே என்ன முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு திபிலிய பகுதியில் அமைந்திருந்த நெல் களஞ்சிய சாலையானது.
சின்ன நாட்டிலே எப்படி வருதென்றால் எங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வேறு வேறு அந்த இடங்களுக்கு எவ்வளோ கரை ஒதுங்கும் என்ன?
ஒரு ஒரு நாடுகளுக்கு எப்படி போகும். குருந்தூர் மலை விவகார வழக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. குருந்தூர் தெரியும் தானே உனக்கு? தண்ணீர் தூக்கங்காரன்
கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்துருக்கிறாரு என்ன ஸ்ரீலங்காவுக்கு?
ஸ்ரீலங்கா வந்து
ஐயோ கடவுளே, அந்த ஆள் வந்திருக்கப்பா. தெரியும் தானே உங்களுக்கு யாருண்டு? அந்த கால்பந்து வீரர்.
ஓ அவர் வந்து
ஸ்ரீலங்காவை டார்கெட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஏன்னு எனக்கு தெரியல.
என்ன கரைச்சலுக்கோ
அவர் திடீரென்று ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அவர் தான் இந்த திடீர் உடனே நிறைய ரீச் ஆகினவர்.
ரீச் ஆயிட்டு ஸோ அவருக்கு வெறும் தானே.
ம். ம்.
இங்கே விளையாட்டு செய்திக்கு வருவோம். பஞ்சாப் கிங்ஸ் தலைவராக ஸ்ரேயாஸ் ஐயர் நியமனம். ஒலிம்பிக் செஸ் போட்டியை உள்ளிருக்க வேண்டும் செஸ் சாம்பியன் குகேஷ். கபீரின் பதவி நீடிப்பு குறித்து சாம்பியன்ஸ் டிராபியின் பின்னர் முடிவு. BCCI தெரிவிப்பு.
ம்.
லாஸ் ஏஞ்சல்ஸ் நிவாரண நிதி வழங்கிய டென்னிஸ் வீரர் நிவாரணம் வழங்கியிருக்கிறார்.
ம். கொடுத்துருக்காரு அவருக்கு.
இந்தியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தால் வீதி விபத்துக்கள் வீழ்ச்சி.
ம்.
பதில் பொலிஸ்மா அதிபர் தெரிவிச்சுக்கிறார். பார்த்தீங்களோ? அப்போ இதே
இப்போ சும்மா கடாங்க படாங்கன்னு தெரியல இப்போ குறைவு.
கன பேர் எனக்கு முன்னாடி சொல்லுனோம், எனக்கு முன்னால் கன பேர் இப்போ ஒரு 5-6 பேர் கழிச்சிட்டோம் சொல்லணும். வேக்கு வேறு வேலை இல்லை, கிடக்குற எல்லாம் கிடந்துட்டு இப்போ சாமான் தான் கலட்ட நிற்கிறோம் பானத்தில் உதவு தேவையோ வைக்கி ரெண்டு சொப்பான் ஒரு புது சட்டம் கொண்டு வந்து நாடே இது முதல் கிடந்த சட்டமாமடா, அது இப்போ சட்டம் ஒரு அப்படியே கிடந்து நித்திரை கொண்டு உப்பாண்டா தட்டி எழுப்பி அதை செய்கிறாங்கன்னு சொல்ல
நம்முடைய ஆட்களுக்கு விளங்கப்படுத்தி கஷ்டம் முருகா.
சி அவங்க விளங்காடாங்க, அடிப்பாங்களோ எங்களுக்கு அவங்க விளங்கி கொண்டு மாட்டான்.
ம். ஆ நல்ல விஷயம்ன்றதை ஏற்றுக்கொள்றது.
ஏன் சொல்கிறான்? அது இல்லை.
இப்போ நான் இந்த ஒருத்தனுக்கும் இப்படி தான் இருக்க சொன்னேன். டேய் உங்களுக்காடா ஹெல்மெட் போட சொல்கிறாங்க.
அது அது கேளாங்கடா.
ஆ போலீஸுக்காக சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
உங்களுக்கு பாதுகாப்பு தானே சொல்கிறாங்க.
உங்களுக்கு அத்தானே
பஸ்ஸுக்குள்ளே இதை இரும்புகளெல்லாம் கழட்ட சொல்கிறாங்க.
சொல்கிறேன், யாரு எங்களுக்கு அதான் சொல்கிறாங்க.
யாருக்கா சொல்கிறாங்க? எங்களுக்கு தான் சொல்கிறாங்க.
3 பாராளுமன்ற ஊழியர்கள் பணி நீக்கம்.
ம்.
பெண் பாராளுமன்ற ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட 3 பாராளுமன்ற ஊழியர்கள் அவர்களின் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். பல கட்ட விசாரணைகளின் பின்னர் இந்த 3 ஊழியர்களும் குற்றவாளிகள் என நிரூபணமாகி தெரியும். இதேவேளை பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகன தீர்வின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரம ரத்ன குறித்த 3 ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்து ஒப்புதல் அளித்திருந்தார். 3 பணி ஆக்கள் பேர் போட இல்லையா? கவுனுடன் பாடசாலை வந்த ஆசிரியர்கள்
ம்.
திருப்பி அனுப்பி அதிபர் எங்கடாது.
<laughs>
பன்னிப்பட்டிய தர்மால வித்தியாலயத்தில் உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக வந்த பெண் ஆசிரியர்கள் குழுவை பாடசாலை அதிபர் பிரதான நுழைவாயில் வழியாக அனுமதி மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை. ஏன் குறித்த ஆசிரியர்கள் புடவைகளுக்கு பதிலாக கவுன்களை அணிந்து இது நல்ல விளையாட்டு.
இல்லை, வர வர நீங்களே எப்படி இருந்தா
என்ன என்ன ஓ அலுவலகங்களுக்கும் அப்படித்தான். சில பேர் சும்மா பட்ட சட்டைகளோட போயிடும் இல்லையே. அது அது
சிலதையெல்லாம் மதிக்கணும் என்ன?
சில விஷயம்டா. ஐயோ அலுவலகம் என்றால் அலுவலகம் மாதிரி இருக்கணும்.
ஆ.
சரி, அது அப்படி இல்லை. முடியுது பேப்பர் பாருங்க.
ம்.
T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் கைது. ரூபாவின் வீழ்ச்சியாமடா.
பெறுமதியில் வீழ்ச்சி கவலையாக கிடக்கு.
ஓ அமெரிக்க டாலருக்கு நிகராக இந்த ரூபாயின் பெறுமதியானது நேற்று குறைஞ்சிச்சு, 291 ரூபாய்க்கு வந்துட்டு கொடுங்க.
ம்.
போதை மாத்திரையுடன் புத்தளத்தில் இருவர் கைது. ஐயோ முழு பேரையும் கைது செய்யக்கூடாப்பா, விட்டு வச்சுக்காமல் சும்மா இதோட என்ன கரைச்சலாடக்கு.
<laughs>
இத்துடன் செய்திகள் முடிவடைஞ்சுது.
ம்.
நாங்கள் மீண்டும் அங்கே ஆசிய தங்கத்தில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.